பொதுவாக ஒரு ஜாதகத்துல இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் நடுவில் எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை வந்து கால சர்ப்ப தோஷம்னு குறியிடுறாங்க. ஸோ இந்த தோஷத்துலேருந்து வெளியில வரணும். ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், அதற்கு அடுத்தபடியாக வந்து குரு, சுக்கிரன், சனி எல்லாமே நடுவுலையும் அதை சுத்தி பாம்பு வந்து ஒரு காம்பவுண்ட் போலவும் லாக் பண்றது பேரு தான் காலசர்ப்ப தோஷம். இந்த வாழ்க்கையே பிரச்சனைன்னு சொல்றாங்க தெரியுமா, அதை வந்து இந்த ஜாதகர்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து கொடுத்து விடலாம். இப்போ ஒரு வீடுனா வீட்டுல யாரு மூத்தவங்களோ அடுத்துதானே அவங்க அந்த குடும்பத்தை பாக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா.
அப்ப என்ன ஆகும்னா அந்த பாம்பினுடைய வாயில முதல்ல சிக்கிறவங்க அவங்களாகத்தான் இருப்பாங்க. அப்ப பாம்பு நம்மளை பிடிக்காததுக்கு பதிலா வேற பிடிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? அதுக்கு உயிர் பலியை தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடுதான் வாகனம், சேவல் தான் கொடி. சோ சிட்டுக்குருவி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு தோஷம் இருக்கவே இருக்காது.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
உங்களுடைய பதிவுகள் எல்லாத்துலேயுமே வந்து ராகு கேதுவை பத்தி நீங்க பேசாத பதிவுகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் நடுவில் எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை வந்து கால சர்ப்ப தோஷம்னு குறியிடுறாங்க. ஸோ இந்த தோஷத்துலேருந்து வெளியில வரணும். ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அதற்கு என்ன வழிபாட்டு முறை, என்ன பண்ணினா அவங்க அதுலேருந்து விடுபடலாம்?
பொதுவா இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்னன்னா, பாம்பினுடைய வால் அதோடைய வாயில லாக் ஆகி இருக்கிறது தான் காலசர்ப்ப தோஷம். அது வந்து ஒரு வளையமா வரும். அந்த இமேஜை நீங்க சர்ச் பண்ணி பீப்புளுக்கு என்ன பண்றீங்கன்னா வியூ பண்றீங்க. பாம்பினுடைய வால் அதோடைய வாய்ப்பகுதியை இப்படி இறுக்கி பிடிக்கிறது தான் வந்து என்ன காலசர்ப்ப தோஷம்.
அதாவது பாம்பே தன்னுடைய வாலை வந்து வாயால பிடிக்கிறது.
வந்து பிடிக்கிறது தான் காலசர்ப்ப தோஷம். அதுக்கு இடையில சூரியனிலிருந்து சனி பகவான் வரையிலும் கிரகங்கள் மாட்டிக்கொள்றதை தான் நாம வந்து காலசர்ப்ப தோஷம்னு சொல்றோம். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், அதற்கு அடுத்தபடியாக வந்து குரு, சுக்கிரன், சனி எல்லாமே நடுவுலையும் அதை சுத்தி பாம்பு வந்து ஒரு காம்பவுண்ட் போலவும் லாக் பண்றது பேரு தான் காலசர்ப்ப தோஷம். இப்போ இந்த சர்பத்தின் பிடியை மீறி இந்த கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குதுனாலே அங்க பிரச்சனை தான். அப்ப காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்களுக்கு எல்லா உறவுகளுமே ப்ராப்ளம் தான். அப்பாவா இருந்தாலும் பிரச்சனை தான், அம்மாவாக இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த வாழ்க்கையே பிரச்சனைன்னு சொல்றாங்க தெரியுமா, அதை வந்து இந்த ஜாதகர்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து கொடுத்து விடலாம். அப்போ இதுல யோகம்னு இருக்கிறதா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த கிரகங்களை நம்ம பரிகாரம் செய்யறதுக்கு தனியா இப்ப நான் சூரியனை ஆக்டிவேட் பண்றேன், சந்திரனை ஆக்டிவேட் பண்றேன்னு இவங்க செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டா அந்த பாம்பினுடைய பிடியிலிருந்து வெளியே வரத்துக்கு அது சமம். அப்ப எந்த கிரகத்துக்கு நீங்க பரிகாரம் செய்ய போறீங்களோ அந்த கிரகம் அந்த சர்பத்தால அடி வாங்கும். ஏன்னா பாம்பு வந்து நம்ம அதுல இருந்து வெளியே வர நினைச்சோம்னா அது வாழை விட்டுட்டு நம்மளதான் ஃபர்ஸ்ட் வந்து பிடிக்கும். அப்போ எந்த கிரகத்தை நாம வந்து செயல்படுத்த நினைக்கிறோமோ அந்த கிரகம் நம்மளோடு என்ன பண்ணாதுன்னா நெடுகாலம் சிறப்பாக இருக்காதுன்றது இதனுடைய அடிப்படையினுடைய தன்மை. இப்ப இந்த காலசர்ப்ப தோஷம் ஒரு வீட்டுல எதன் அடிப்படையில நம்ம கணித்து கொள்ளலாம்? இந்த தோஷம் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எதிலையுமே முழுமையடைய விடாது. படித்த படிப்பை வேலையில செயல்படுத்த முடியாது. உடல்ல அழகு இருந்தாலும் அதை திருமண வாழ்க்கையில அமைத்து கொள்ள முடியாது. அப்பா அம்மாவே இருந்தாலும் அவர்களுடைய ஆசைகள் பெரும்பாலும் இருக்காது. காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகத்துல இயற்கையிலேயே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே தாய் தந்தையருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில சில பிரச்சனைகளை வந்து இது உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப காலசர்ப்ப தோஷம் கன்ஃபார்மா இந்த வீட்டுல இருக்கும்னா எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து ஜீவ ராசிகள் இறந்து கொண்டே இருக்கும்.
அறிகுறிகள்.
அதுல குறிப்பா அந்த வீட்டுல நாய்க்குட்டி வளர்க்கவே முடியாது. பசு வந்து அந்த வீட்டுல இருக்கவே இருக்காது. வீட்டுல வந்து இந்த மூத்த நிலையில இருக்கிறவங்க எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க. காலசர்ப்ப தோஷம் நம்ம வீட்டுல இருக்குன்னா இப்ப நம்ம வீட்டுல மூத்தவங்கன்னா யார சொல்லுவோம்? அப்பாவை சொல்லுவோம். இல்ல அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாருன்னா அடுத்தடுத்த வயதுல மூத்த நிலையில யாரு இருக்காங்களோ அவங்கள மைனஸ் ஆக்கிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த காலசர்ப்ப தோஷம். அது ஏன் மூத்தவங்களை மட்டும் மைனஸ் பண்ணுது, மத்தவங்களை ஏன் எதுவும் பண்ணல அப்படின்னா, இப்போ ஒரு வீடுனா வீட்டுல யாரு மூத்தவங்களோ அடுத்துதானே அவங்க அந்த குடும்பத்தை பாக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா.
அப்ப என்ன ஆகும்னா அந்த பாம்பினுடைய வாயில முதல்ல சிக்கிறவங்க அவங்களாகத்தான் இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா அவர்களுடைய மரணம் எல்லாம் சற்று எதிர்பாராத விதத்துல அது உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அமைப்பு வந்து கவனிச்சு பார்த்தோம்னா தென்மேற்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த தென்மேற்குல கழிவறையும் தென்மேற்குல பள்ளமும் இருப்பவர்களுடைய வீட்டுல உறுதியா நடக்கும். ஒருவேளை ஜாதகத்துல இருந்து வாஸ்துப்படி ஓரளவுக்கு நல்ல வீட்டில் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெருசா அடிபடுறது இருக்காது, அது மருத்துவ விரயத்தோட போயிடும். கன்ஃபார்ம் அந்த வீட்டுல வந்து இழப்புகள் உறுதியாக நடந்து கொண்டே இருக்கும்னா தென்மேற்குல கண்டிப்பா பள்ளம் இருக்கும், கழிவுநீர் தொட்டி இருக்கும், கழிவறை இருந்தே தீரும். தென்மேற்குல ஓப்பன் கேட் கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
இதுதான் காலசர்ப்ப தோஷத்துக்கான மனையே. அப்ப என்னன்னா, காலசர்ப்ப தோஷம் ஒருத்தர் ஜாதகத்துல இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, தென்மேற்கு அடி வாங்கியிருக்குனாலே அந்த வீட்டை ஒரு sarpam வந்து லாக் பண்ணியிருக்கிறதா அர்த்தம். அந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணோம்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுக்காம நம்ம வெளியில போனோம்னா பிரச்சனை. அப்ப பாம்பு நம்மளை பிடிக்காததுக்கு பதிலா வேற பிடிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? அதுக்கு உயிர் பலியை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் ராகுவும் கேதுவும் அதிகம் பாதித்திருந்தா அந்த காலகட்டத்துல காவல் தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரத்த பலின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப வந்து சேவல் அறுத்து அந்த ரத்தத்தை வீடு ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா விடுவாங்க. பூசணிக்காயை வந்து குங்குமம் போட்டு சிதறக்கூடிய அளவுக்கு பூமியில உடைப்பாங்க. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரத்தம், அதாவது குங்குமம் தடவி அந்த பூமியில விடுவாங்க.
ஆமா, குங்குமம் பூசு,
இந்த மாதிரி சிவப்பு அப்படின்ற அந்த ரத்தத்தை வந்து கேட்கறது தான் இந்த காலசர்ப்ப தோஷத்தினுடைய வெளிப்பாடு. அப்ப என்னன்னா, இந்த நம்ம பாதிக்காம இருக்கிறதுக்கு சேவலோ ஆடோ இந்த மாதிரி பூசணிக்காயோ, அசைவ பலினா சேவல் ஆடு, சைவ பலினா பூசணிக்காய், ஊமத்தங்காய், எலுமிச்சம்பழம், இதெல்லாம் கொடுக்கும் பொழுதுதான் அந்த பாம்பு என்ன ஆகும்னா அந்த வாலை வந்து விடும். அப்பதான் நம்ம அந்த கேட்ல இருந்தே ஓப்பன் ஆகும். அதுக்கு பிறகு நம்ம வெளியில தப்பிச்சு வரும்பொழுதுதான் நம்மளால நன்மை பெற முடியும். அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், தென்மேற்கு பாதித்த வீட்டுல எப்போதுமே சாத்வீகமான தெய்வங்களை வச்சு வழிபடாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்.
ஆக்ரோஷமான தெய்வங்கள்,
அதனால வந்து காவல் தெய்வத்தை வழிபட்டால் நீங்க தப்பிக்கலாமே தவிர வீட்டுல பொதுவா தெய்வ வழிபாடு விளக்கேத்துறது இதெல்லாம் தென்மேற்கு பாதிச்சு செய்ய வேண்டாம் அப்படின்றத நான் நிறைய முறை மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன். அப்போ சரிங்க குருஜி, நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கு, இதுல இருந்து நாங்க வெளியில வரணும், இது வந்து பிறப்பின் பயன் அப்படின்னு நாங்க எடுத்துக்கிறோம். இதற்கு பரிகாரமாக நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வடிவாக விளங்குபவர்கள் தான் ஊர்காவல் தெய்வங்கள். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முருகனை தமிழ் தெரிந்த தெய்வமாக போற்றுவோம். ஊர் காவல் தெய்வங்களுக்கு சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லப்படாது, தமிழ் மந்திரங்கள் தான். நம்ம எப்படி வழக்க மொழியில பேசுறோமோ அந்த வழக்க மொழியிலேயே தான் என்ன பண்ணுவார்னா அந்த பூசாரி வந்து பூஜை செய்வார். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஐயனார் கருப்பண்ண சுவாமி கோயில்ல இருக்க பூசாரிகளை பார்த்தாலே அந்த தெய்வம் போலவே அவங்களும் இருப்பாங்க. அந்த உடம்பு, அந்த அந்த கம்பீரம், மீசை எல்லாமே அவங்க கிட்ட அப்படியே என்ன பண்ணும்னா செயல்படும்.
இந்த ஆக்ரோஷமான கண்கள் எல்லாமே.
இப்போ இந்த இடத்துல முருகனுடைய வாகனத்தினுடைய மறுவடிவம் தான் அந்த தெய்வங்கள் அத்தனையுமே. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடுதான் வாகனம், சேவல் தான் கொடி. ஆடு என்றால்
பட் மயில்ல தான் வாகனம்னு எல்லாரும் முருகனுடைய வாகனம் மயில் தானே குருஜி சொல்றாங்க.
மயில். மயில் அப்படின்றது ஆகாயத்தில் வலம் வரக்கூடியது. பூமியில அவர் உண்மையா பயன்படுத்துறது வந்து ஆடு.
புரியுதுங்களா? அதுக்கு பேரு மேஷ வாகனம்னு பேரு. மேஷ வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளினார் அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அது வந்து ஆடு. மேச ராசி வந்து செவ்வாய்க்குரியது. மேஷ ராசியில வந்து பாத்தீங்கன்னா என்ன குறியீடு? மேஷம் ஆடோடைய குறியீடு தான்.
ஆடு குறியீடு.
சோ முருகனுக்கு வந்து ஆடு ஒரு வாகனமாக சொல்லப்படுகிறது.
ஆமா.
அதனால ஆடு என்பது, கருப்பு ஆடு என்பது ராகுவினுரிய அம்சம், சேவல் என்பது கேதுவுக்குரிய அம்சம். நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு ஆடு, சேவல் வந்து கேது. இப்ப நம்ம ஊரு கிராமப்புறத்துல பண்டைய வழிபாட்டுல நிறைய கோவில்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சேவல் வேண்டி விடுறேன், ஆடு வேண்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிதான் பாதி தோஷம் நீக்கினாங்க. இன்னைக்கு நம்மளுடைய நாகரிகத்தினுடைய வளர்ச்சியால யாரு வீட்டிலையும் ஆடும் இல்லை, யாரு வீட்டிலையும் சேவலும் இல்லை. நீங்க சேவல் எந்த வீட்டுல இருக்கிறதோ அங்க sarpam நுழையாது, ஆடு எந்த வீட்டுல இருக்கிறதோ அங்க sarpam வராது. அப்போ சேவல் ஆடு வளர்க்கக்கூடிய இடத்தில் காலசர்ப்ப தோஷம் வேலை செய்யாது. அப்ப ஆடும் சேவலும் குவிந்திருக்கக்கூடிய இடம் இப்போதைக்கு எங்க இருக்கிறது என்றால் கிராமப்புறத்தில் கருப்பண்ண சுவாமி, ஐயனார், முனீஸ்வரன் இந்த கோவில்கள்ல அவங்க வேண்டி விடுகின்ற பொழுது இந்த காலசர்ப்ப தோஷம் நீச்சம் அடைகிறது.
ம்.
அப்போ முருகப்பெருமானுடைய மறுவடிவமாக இருப்பவர்கள் தான் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். முருகனுக்கு இருக்கக்கூடிய அதே வீரம், முருகன் கையில் இருக்கக்கூடிய அதே ஆயுதம், அதே கம்பீரம், அதே கட்டுடல்.
ஆமா.
புரியுதுங்களா? ஆகையினால நாம முருகனுக்கு பதிலாக முருகன் வடிவாக விளங்கக்கூடிய காவல் தெய்வங்களை நாம ஊர்ல நாம வேண்டி 3 முறை தலையை சுத்தி உயிரோடு சிவப்பு சேவலும், சிவப்புன்னா கேது, சென்னாகம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆடை வந்து நம்ம 9 முறை வலம் வந்து கோவிலே உயிரோட வாழ விடுறது. அதாவது கருநாகம் என்றால் ராகு, சென்னாகம் கேது, விட்டுறணும்.
ஸோ விட்டுடணும், அதை வந்து பலி கொடுக்க கூடாது.
அது நான் அறிவுறுத்த மாட்டேன். சென்னாகம் அப்படின்னா கேது, கருநாகம்னா ராகு. சோ கருநாகத்தின் வடிவமாக விளங்கக்கூடியது ஆடு, சென்னாகத்தின் வடிவமாக விளங்கக்கூடியது சேவல்.
சேவல்.
சோ இப்ப இதை ரெண்டையுமே நம்ம தானம் கொடுக்கும் பொழுது உறுதியாக நாம் காலசர்ப்ப தோஷத்திலிருந்து தப்பிக்கலாம். அப்ப தென்மேற்கு பாதித்த வீட்டை சரி செய்யணும்னா முதல்ல இந்த உயிரை அந்த இறைவனுக்கு காணிக்கையாக்கும் போது நமக்கு விடுதலை, அந்த பாம்பு நம்மள தீண்டாது.
ம் ம்.
இல்ல அந்த வீட்டை பொறுத்தளவுல பூசணிக்காய், எலுமிச்சம் பழம் பலி கொடுத்துட்டு அந்த வீட்டிலிருந்து வெளியேறி விடலாம்.
ஓகே, அதை கொடுத்துட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில வந்துடணும்.
இருக்கக்கூடாது, வெளியே வந்துட்டு நம்ம அந்த வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்.
அந்த மாதிரி. சரி.
மூன்றாவது விஷயம் என்னன்னா, இந்த சேவலும் ஆடும் தொடர்புடைய இடமாக இருப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட்டாலும் நமக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
ஆகையினால இது முருகப்பெருமானுடைய அம்சம்தான். ஆனா அதனுடைய மறுவடிவமாக காவல் தெய்வத்திடம்தான் அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதினாலே நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கூப்பிட்ட உடனே வரணுன்றதுனாலதான் காவல் தெய்வங்களுக்கு கூரை கூட போட்டிருக்க மாட்டாங்க. வெட்ட வெளியில இருக்கும், கட்டுப்பாடு இல்லாம இருக்கும், எல்லையில் அமர்ந்திருக்கும். அந்த எல்லையை மீறி யாருமே உள்ள நுழையவே முடியாது. ராகுவெல்லாம் ஆவின்னு சொல்றோம். இப்ப பேய் பிசாசு எந்த பிரச்சனை இருந்தாலும் கருப்பாடு தானம் கொடுத்தா போதும். புரியுதுங்களா? அதே போல பண பிரச்சனை இருப்பவர்கள், பண தட்டுப்பாடு இருப்பவர்கள் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு சேவலை உயிரோடு வேண்டி காணிக்கையாக விட்டால் நமக்கு கேது வந்து நிவர்த்தி ஆயிடுவார். சோ கேதுவுக்கு பரிகாரம் சேவலை வேண்டி விடுவது, ராகுவுக்கு பரிகாரம் ஆட்டை ஒரு ஆலயத்தில் வேண்டி விடுவது. இதை இன்றைக்கும் நிறைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துல உள்ளவங்க ஃபாலோ பண்றாங்க.
ஒரு வழக்கமாகவே செஞ்சுட்டு வராங்க.
குறிப்பா வந்து இது மதுரை திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப ஃபேமஸ். இந்த மதுரையிலையும் திருநெல்வேலியிலும் தங்கத்துக்கும் குறைவு இருக்காது, உறவுக்கும் குறைவு இருக்காது, எல்லாமே சிறப்பா இருப்பாங்க. இதுதான் அதனுடைய வெளிப்பாடுமா.
இதுக்கு ஏதாவது நாள், நட்சத்திரம், திதி இந்த மாதிரி இருக்கா? இந்த டயத்துல போய் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெற்றியா இருக்கும் அப்படின்னு.
வெரி குட். நிச்சயமாமா. இப்போ ஆடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாதி நட்சத்திரம். ஆடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன? சுவாதி நட்சத்திரம். அதாவது சுவாதி நட்சத்திரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சம், ராகுவுடைய நட்சத்திரத்துல சனி உச்சம் அப்படின்றதுனால சுவாதி நட்சத்திரத்துல நம்ம ஆடு வந்து தானம் கொடுக்கறதும் சேவல் தானம் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த டைம்ல நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணினோம்னா நம்மளுடைய தீய வினைகள் எல்லாம் இறைவன் பெற்று நம்மை நன்வழிப்படுத்துவார். ஸோ காலசர்ப்ப தோஷம் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சேவலையும் ஆட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும்.
அருமை குருஜி. ஏன்னா இந்த ராகு கேது பரிகாரம்னு சொல்லி நிறைய பதிவுகள்ல நிறைய பேர் பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க, நம்ம என்ன பண்ணணும்னு. ஆனா தெளிவான விளக்கத்தோட கரெக்டா இப்படி வந்து சூழப்பட்டிருக்கு, இதுல இருந்து இப்படித்தான் வெளியே வரணும்னு கரெக்டான வழிகள் காட்டியிருக்கீங்க.
இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறோமா, கால சர்ப்ப தோஷத்துக்கு இன்னும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மீச முடிய நிறைய பேர் பல்லால கடிப்பாங்க, இது கால சர்ப்ப தோஷம். நகத்தை வந்து பல்லால கடிச்சிட்டே இருப்பாங்க.
பசங்க கடிப்பாங்க. ஆமா,
நகம் முடி கேது, ராகு என்பது வாய். இப்படி அடிக்கடி டச் ஆகிட்டு இருக்கிறது எல்லாம் கால சர்ப்ப தோஷம். ஸோ ஒருத்தர் மீச முடிய வாயால கடித்தாலும் அவருக்கு kala sarpathosam இருக்கு, நகத்தை கடித்தாலும் அவருக்கு kala sarpathosam இருக்கு. இதுதான் நம்ம நேச்சுரலா அவங்க வீட்டுல இருக்குன்றதுக்கு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அறிகுறிகள்.
அறிகுறிகள். குருஜி, இப்ப நீங்க வந்து கோவில் இதெல்லாம் தானமா கொடுத்துடலாம், கால சர்ப்பத்துக்கான ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்னீங்க. அந்த கோவில்ல கொடுக்க முடியாதவங்க வேற என்ன மாதிரி வழிகள் ஈஸியா பண்ணினா அது அதற்கான ஒரு சமமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதாவதுமா பொதுவா ரெண்டு விஷயங்கள் தான். சேவலை சுற்றுகின்ற பொழுது 3 முறை தலையை சுற்றி நாம கொடுக்கணும். ஆடு, அதிலும் குறிப்பாக பெண் ஆடு கிடையாது, கிடா, அதை நல்லா கவனிச்சுக்கணும். ஆட்டு கிடா, அதை வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து ஆட்டுக்கிடா அது முழுமையாக கருப்பா இருக்கணும்.
ஆமா, ஆடுனோடனே அது எந்த ஆடுனாலும் கொடுத்துடலாம்.
அதுல வேற எந்த நிறமும் என்ன பண்ணிருக்க கூடாதுன்னா இடம் பெற்றிருக்க கூடாது. அதை நாம 9 முறை வலம் வந்து, அல்லது குட்டியா இருக்குன்னா 9 முறை தலையை சுத்தி நம்ம என்ன பண்ணணும்னா, கிராமப்புறத்துல அதையே தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்கள் இருப்பாங்க. ஆடு மேய்ப்பவர்கள், அது போல வந்து வயல்வெளிகள்ல வந்து சேவல் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்துல கொடுத்துட்டு ஊர்ல ஏதாவது காவல் தெய்வம் இருக்குன்னா போயிட்டு விளக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம்,
நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்க கோவில்ல வாங்க மாட்டேங்கிறாங்க, இல்ல பராமரிக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல அதை எடுத்துட்டு போயிட்டு சாகடிச்சிடுறாங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், அந்த விவசாயம் தொடர்புடைய இருக்கக்கூடிய ஏழ்மையான நிலையில் இருப்பவர்களுக்கு, எத்தனையோ பேர் ஆடை வச்சு ஜீவனம் நடத்துறாங்க, அவர்களுக்கு இதை தானம் கொடுப்பதன் மூலம் எந்த தவறும் இல்லைமா. பொதுவா இன்னொரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுல காலசர்ப்ப தோஷம் நீங்கிடுச்சு, இந்த அமைப்பு நீங்க கொடுத்ததுக்கு பிறகு நல்லா ஆகிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு சிட்டுக்குருவி வரும். எங்க ராகு கேது இல்லையோ அந்த வீட்டுல சிட்டுக்குருவி கூடு கட்டும்.
இதுவும் ஒரு அறிகுறி.
இதுவும் ஒரு அறிகுறி. சோ சிட்டுக்குருவி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு தோஷம் இருக்கவே இருக்காது. சோ சிட்டுக்குருவியை வீட்டிற்கு வர வைக்கக்கூடிய ரகசியம் அது பிரபஞ்சமும் இறைவனும் கொடுப்பது. வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையுடைய வெற்றியுடைய முதல் படிதான்.
அருமை குருஜி. யாருமே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அறிகுறிகள் இது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இதை பண்ணி முடிச்சிட்டோன்னே எனக்கு மாற்றம் வந்துடுச்சு, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு. அழகா சொல்லியிருக்கீங்க ஒரு குறிப்பு.
இதை இன்னும் ஒரு படி நம்ம மேல போய் சொல்லணும்னாமா, இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய அசைவம் தான் நிறைய சாப்பிட்றத பார்ப்பாங்க. இதனால ராகுவோடைய தன்மை அவங்க கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்கும். அவங்க கிட்ட எல்லாம் உருவ வழிபாடு இல்லைல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை இந்த சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா, அதை தன்னுடைய உடம்புல 9 அவயங்கள்ல தொட்டு பறக்க விடுவாங்க. அப்படின்னா என்னன்னா, தன் உடம்புல இருக்கக்கூடிய ராகு கேது தோஷத்தை நீக்கிறதா அவங்களுக்கு நம்பிக்கை. ராகுவோடைய பரிகாரத்தை அவங்க சூப்பரா பண்ணுவாங்க. அந்த சிட்டுக்குருவியை தொட்டு பறக்க விடுறது, சாம்பிராணி புகை போடுறது, மயிலிறகு எல்லாமே அவங்க கிட்ட ரொம்ப கிளியரா இருக்கும். அதனாலதான் பேய் பிடித்திருக்கிறவர்கள் எல்லாமே darga க்கு கூட்டிட்டு போங்க, அங்க போனா சரியாயிடும், ஒரு மாதிரி ராகுவால் ஸ்தம்பித்து போயிருந்தா அங்க போய் வழிபட்டா கரெக்டா இருக்கும்னு சொன்னதுக்கான காரணம். சோ ராகு கேதுக்கு சிறந்த பரிகாரம் இஸ்லாமில் நம்ம சொல்லப்பட்டிருக்க dargaவின் வழிபாடும் நன்மையை அளிக்கும்.
அருமை குருஜி. ஏன்னா மனம், மொழி, இனம் தாண்டினதுதான் இந்த பரிகார முறைகள். இதை எதுல வேணாலும் நம்ம பண்ணலாம், எது நமக்கு நிவர்த்தி கிடைக்குமோ அதுல அழகா பண்ணலாம்னு சொல்லி தெளிவா நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி இன்னைக்கு இந்த பதிவு இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். இதே மாதிரி ஒரு பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.